Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, கூடவே ரோட்டு கடை ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் சைடிஷ் ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரைக்கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, ஒரு 50 கிராம் அளவு பச்சை வேர்க்கடலையை சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். உங்ககிட்ட ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுபட்டுருத்து இதோட உரித்த பூண்டு ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் 4 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட காரத்துக்கு ஒரு 8 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ பச்சை மிளகா சேர்த்துங்க. நான் நல்லா காரமாக இருக்கிறதுக்கு ஒரு 8லேருந்து 10 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்து லைட்டாக கலந்துட்டு இதோட தேவையான அளவு தண்ணி, முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளே ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடலாம். அப்படியே ஊறட்டும். இப்போ இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல் தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா ஒரு 2 முறை அலசி நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா இது மாதிரி ஒட்டை தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத தயிர், ஒரு கப் அவல் சேர்த்தும் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா எல்லா இடம் பரவற மாதிரி கலந்துக்கலாம். கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இதுவும் ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும், நல்லா சாஃப்டாகும். அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம வேக விட்ட தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். வேர்க்கடலையும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட தோல் சீவனை இஞ்சி துண்டு கொஞ்சம் சேர்த்து கலந்து அப்படியே வேக விடுங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன கோழி குண்டு சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, வேர்க்கடலை வெந்த பிறகு நீங்கள் ஜீரகம், புளியெல்லாம் சேர்த்துக்கங்க. இப்போ அது அப்படியே ஆறட்டும். நம்ம மூடி வச்ச அவலை திறந்து பார்த்துக்கலாம். தயிர் எல்லாத்தையுமே உறிஞ்சி அவல் நல்லா சாஃப்டாக ஊறியிருக்கு பாருங்கள். நல்லாவே சாஃப்டாக ஊறியிருக்கு. இப்போ இந்த அவல் எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
எல்லா அவலையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இப்போ 1 கப் அவல் எடுத்தோம். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. இது மாதிரி ஒட்டை வழித்து விட்டுக்கலாம். மிக்சர் ஜாரில் தண்ணிலாம் விட்டு அலசி ஊற்ற வேண்டாங்க, ரொம்ப மாவு நீத்த மாதிரி ஆகிடும். இப்போ இதோட நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ரவையை தண்ணிலாம் இல்லாத அளவுக்கு ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துடாதீங்க, தண்ணி இல்லாத அளவுக்கு இது மாதிரி பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். 1 கப் அவல், 1 கப் ரவை, மெஷரிங் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி 1 கப் தயிர், 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். உப்பு சேர்த்து நீங்கள் கலந்ததுமே கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு வரும். கட்டிகள்லாம் இல்லாமல் இது மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கரெக்டாக இட்லி மாவு டெக்சருக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக இட்லி மாவு ரெடி பண்ணுறதுனால இதில் 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, இட்லி மாவு ரெடி ஆகிடுது. நல்லா கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவை ஊற்றுறதுக்கு இட்லி பிளேட் எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இப்போ இதில் எல்லா குழிகளிலுமே நம்ம கலந்து வச்ச மாவை ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். மீதமுள்ள இட்லி பிளேட்லேயும் ஊற்றி எடுத்துக்கங்க. இப்போ ஊற்றி எடுத்த இட்லி பிளேட்டை இட்லி கடாயில் அடிக்கலாம். நான் அதுக்கு இட்லி கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் அதில் இட்லி பிளேட்டை வரிசலாக அடுக்கி இட்லி கடாயை மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. வேகட்டும். இப்போ அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஆற வச்ச தக்காளி, வெங்காயம், வேர்க்கடலை எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு அதில் இருக்க கொஞ்சம் தண்ணியையும் சேர்த்துக்கங்க. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்காதீங்க, ரொம்ப தண்ணியாக ஆகிடும் சட்னி. இப்போ இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இட்லிக்கு செய்யறதுனால சட்னி நல்லா திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் தோசை பொங்கலுக்கெல்லாம் செய்கிற மாதிரினா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரோட்டு கடை ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சுவையான டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி ரெடி ஆகிடுது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இட்லியும் நல்லா வெந்துடுத்துங்க. இப்போ இட்லி கடாயை திறந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக ஆறினதும் இதை எடுத்து வெளியே வச்சு இட்லி கரண்டியால் எடுத்துக்கலாம்.
நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடுது. வீட்டில் இட்லி மாவு இல்லாத சமயங்களில் இது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இப்போ சுட சுட இட்லியோட நம்ம அரைச்சி வச்ச சட்னியை ஊற்றி சர்வ் பண்ணி பாருங்கள். 2 இட்லி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த இன்ஸ்டண்ட்டான breakfast and side dish recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.